அம்மனை ஸ்கூல் தான் போகலையே. போகலையா? லீவா இன்னைக்கு சனிக்கிழமை? பெரியவன் போவான் இல்லை ஸ்கூலுக்கு? பேசுனியா அப்புறம் ரேகா சிஸ்டர்கிட்ட? வந்ததா இல்லையா? ரிப்ளை பண்ணு காயத்ரி. லைவ் பார்க்குறவங்க கொஞ்சம் இயற்கை அழகை பார்த்துட்டு லைக் போடுங்க. இந்த குட்டி பச்சை மிளகாயை பார்த்துட்டு லைக் போடுங்க. எல்லார்ட்டையும் பேசவில்லை. இல்லையா? இன்னும் பேசலையா? அனைவருக்கும் காலை வணக்கம். லைவ் பார்க்குறவங்க லைக் போட்டு லைவ் பாருங்க. வாங்க வாங்க. RR7 hi அண்ணா, வாங்க. காலை வணக்கம் அண்ணா. சாரி அண்ணா, உங்கள் லைவுக்கெல்லாம் வரவே முடியல. லொக்கேஷன் வரமாட்டேங்குது எனக்கு. உங்கள் லைவ் போட்டால் லிங்க்கே எனக்கு வரல அண்ணா. எந்த டைமில் போடுறீங்க சொல்லுங்க அண்ணா. டைம் தெரிஞ்சால் தானே அண்ணா. ஏதாச்சும் அன்னைக்கு பார்த்தேன் வந்தேன் லைவுக்கு. நான் அந்த மாதிரி வரமாட்டேன்து உங்கள் லிங்க்கு. நான் பேசல அக்கா, நம்பர் இல்லை. ஆ, நம்பர் எத்தனை வாட்டி தான் கொடுக்குறது? நம்பர் கொடுத்தனே நேற்று. ஒரு ஹாய் காயத்ரின்னு உன்னுடைய வீடியோவில் போட்டேனா, அதுக்கு வரலையா? நம்பர் மட்டும் ஏன் வர மாட்டேன்து?
இது எப்படிம்மா நம்பர் வராமல் போகும்? இது புதுசாக இருக்கே. அண்ணா எப்படி இருக்கீங்க? காலையில் டீ சாப்பிட்டீங்களா? லைவ் பார்க்குறவங்க லைக் போட்டு லைவ் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்க. கமெண்டில் காட்ட மாட்டேங்குது அக்கா. அப்படியா? என்னன்னு தெரியலையே. அந்த ரெண்டும் ஒரே டைமில் தான் போட்ட மெசேஜ். சரி, நீ எப்போ லைவ் போடுற சொல்லு, நான் அப்போ போடுறேன். எத்தனை மணிக்கு லைவ் போடுற? சரி சரி, லைவ் போடும்போது சொல்லு, ரெண்டு ரெண்டு நம்பராக தரேன்.